எங்க அண்ணனுக்கு எனக்கும் கொடுத்துருக்காங்க டான்ஸு, அவர்களுக்கு சேர்த்து ஆளுக்கு நூறுரூவாயா? இந்த தண்டி இது வச்சுக்கிட்டு நீ நூறுரூவா முந்நூறுரூவா தரியாக்க என்ன தலைக்கு இரநூறுவா தானே. அது எங்கன்னு இருக்கு எங்க அண்ணே சிவலிங்க அண்ணே, நீ தானே இங்கே வாடி என் செல்லாம் கொடுத்து விட்டு போய் உக்காந்துட்டு அடி ஏண்டி நீக்குறோ. நீ எனக்கு பெரிய தமையன் தானே? கண்டிப்பா நக்குறதுக்கா முந்நூறுவா கொடுத்த, இன்னொரு முந்நூறுவா விடு. ஆ சட்டியை கழட்டு இந்த வா வரேன். சட்டியை கழட்டிட்டு மருதமணி மூஞ்சில ஓட்டு விடு, பரு உரு போட்டோம். ஆனால் சில பேர் பப்ளிக்கில் டீ கடையில் காசு கொடுக்கறதுக்கு இப்படி தூக்குவாங்க, பார்த்தா தாள் ஓதம் இந்தா அதுலேயும் இப்படி சட்டியை இப்படி தூக்கிட்டு எடுப்பேன், பூரா கண்ணு கண்ணா இருக்கும். அப்படித்தான் ஒரு ஆள் தூக்கி எடுத்தார், பள்ளிக்கூடத்து பையன் பின்னாடி நின்றவன் என்னென்ன பின்னாடி கல்கோனா மிதக்குதுன்ட்டு. ஆமாம், ஏ இவருக்கு ஒரு ஆள் போடுங்க, நல்ல வசதியாக இருக்காப்புல. பூரா எங்கள் அண்ணன் தம்பி தான். இந்த உலகத்தில் இந்த கோமாளி எம்கேஆர் மட்டும் கிடையாது, நாடக குடும்பங்கள் அத்தனை பேருமே சம்பாரித்த ஒரே சொத்துனா இந்த உறவுகள் தான், அவ்வளோதான். வடமதுரை அன்னதான குரூப் ரமேஷ் சரவணன் சிவா நாகூர் சார்பாக ஒரு பேப்பர். அமௌண்ட் இங்கே இருக்கா? நீ ஆட்டே போலாம் பார்க்குறியா? காசை வட்டி போட்டுருண்டா. அண்ணே இல்லையாப்பா? எலிப்பட்டி முத்துசாமி, புத்தூர் பாலே, எலிப்பட்டி சங்கரு, மூணாண்டி வட்டி மாரிமுத்து, கோப்பம்பட்டி ராமராஸ் எம்புட்டு. நீ என்ன நீ என்ன பைனான்ஸ் பூரா நீயே வச்சுக்கிற என்ன? குடுங்க போறோம், வண்டிக்கு டீசல் போடணும். இந்த காணிக்கையா? ஓம் நமோ நாராயணா நமக. பால் பண்ணை நந்தவனம்பட்டி கோபால் பால் பண்ணை சார்பாக எம்கேஆர் தம்பிக்கு இதுக்கு தேவையில்லாம போட்டு இதுல எத்தனை இருபது ரூபா செல்லாம கொடுத்தியோ. ஓம் விக்னேஸ்வர வெள்ளி செவ்வா துர்க்கைக்கு விளக்கு போடுங்கோ. ஏ இன்னும் ஐம்பது நூறு வாங்காத ப்ரோ, ஐநூறு ஆயிரம்னா வாங்கு. அப்படித்தான் சில பேர் செல்லாத நோட்டை கொடுத்து போறாங்க. நான் ஒரு கடையில் கொடுத்து என்னை பெட்டி கடைக்காரன் நோத்தங்கம்மான்றேன். இப்போ நோட்டு மா செல்லலைன்னா நாடக நடிகர்கிட்ட மாற்றி விட்டுறது, அவன் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அன்னைக்கு பற்றிய ஒரு ஆள் ரெண்டாயிரத்தாள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தாள் கொடுத்த உடனே நான் பெருமையாக பேசினேன். இந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்தி ஒரு ரூபா கொடுத்த என் சிங்கமே, உனக்கு தலை புள்ள கருப்பேன் பிறப்பேன், உன் பொண்டாட்டி நல்லா இருக்கும், இன்னும் ஒரு சப்போர்ட்டை ரெடி பண்ணு, உனக்கு எல்லாமே நல்லா இருக்கும். நோட்டை பிரிக்கிறேன், ஏழு இடத்துல கிழிஞ்சிருக்கு. என்னென்ன கிழிஞ்சிருக்குன்ட்டேன். ஏய் கோத்தா போடு போடு அப்படின்னு அவன் என்ன பிடிச்சி சூம்புறதா?
ஆனால் விழா கமிட்டி உண்மையிலே சூப்பர் உழைப்புப்பா. அருமை அருமை. சொல்ல விடு, உன்னை யார் விசிலடிக்க சொன்னா? விழா கமிட்டி அருமையான உழைப்பு. உள்ள மட்டும் முந்நூறு பேர் தெரியாது அதுக்கு கலைய டொங்கா சுடவ. அதில் இந்த பெரிய ஆளுகள்லாம் இந்த பெரிய மனுஷன் பூரா பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறணும். எங்கள் அப்பைங்களைத்தையும் சொல்கிறேன், சின்ன பயலுக தண்ணி அடித்தா அவன் பக்கத்தில் போகாத. ஆனால் நீ ஊத்துறிய, உதுத்து விட்டு போய் சின்ன பயல கம்மாயில் உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெரிய ஆள் போய் எனக்கு ஒரு ரெண்டு ஒன்ஸ் ஊற்றுங்கடா. ஏ பெரியப்பா போங்க ஒரியப்பா, உங்களுக்கு எனக்கு வித்தியாசமெல்லாம் போயிடும். ஏ ஊத்துங்கடா வெண்ணமேனே. ஏய் ஏய் விழா கமிட்டி ஹலோ ஹலோ, வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு உள்ளூர்கார ஒத்துழைப்பு கொடுங்க. பாதம் தொட்டு கேட்குறேன் தம்பிகளா. அடே அடே அடே, நீங்களே பேசிக்கிட்டு இருந்தால் அது நாடகமா என்னடா அது? சாரினே சாரினேன்னு உன்னையத்தையும் சொல்கிறேன். ஏன்டா நோண்டு? இதில் சில ஊர்லாம் பார்த்தா அன்பாலயத்துக்கு நாடகம் பேச வருவாங்க, நம்ம ஆதரவற்ற இல்லத்துக்கு. அப்படி வரும்போது ஒரு பெரிய மனுஷன் என்கிட்ட வந்து சொன்னார், இந்த சின்ன வயசில் இத்தனை பேர்த்துக்கு கஞ்சி ஊற்றி இங்கே இடம் கொடுத்துருக்கியப்பா, நீ நல்லா இருக்கணும் தம்பின்னு சொன்னார். நான் அவர் காலையில விழுந்தேன். ஏதோ நான் ஏழை குடும்பத்தில் பிறந்தையா, அதனால பசியோட அருமையும் கஷ்டம்னா எனக்கு தெரியுமையான்னு. அவர் மறுபடியும் அன்பாலயத்து சோபாவில் உட்காந்துக்கிட்டார். போகும்போது என்னத்தை கொண்டு போக போகிறோம், நீ நல்லா இருக்கணும்ப்பா, போகும்போது நம்ம என்னத்தை கொண்டு வரோம்னு சொன்னே ஏன் செருப்பு தூக்கிட்டு போயிட்டேன். விதி. ஒரு பாட்டு பாடுவோமா? நீங்கள் ஜெயிலில் பேசிட்டே இருந்தால் முடிச்சிருவேன். அப்போ முடிச்சுட்டு டான்ஸை போட்டு பிணைஞ்சு எடுத்துருவேன்.
ஹலோ.
தென்பாண்டி என்ன பாண்டி எது பாண்டி, தங்க பாண்டி பால் பாண்டி செல்ல பாண்டி, எத்தனை பாண்டி ஊருக்குள்ள இருந்து என்ன செஞ்சாங்க நம்ம தென்பாண்டி ராமேஸ்வரம் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் பேய்க்கரும்பில் பிறந்தார் ஏபிஜே அப்துல் கலாம். யாரு என்ன சொல்லுதங்க ஞான தங்க, இந்த உலக நாட்டுக்கு பயங்காட்டுன ஒரு உத்தம தமிழன் ஏபிஜே அப்துல் கலாம் என்று மாறுதட்டி மேடையில் பாருதங்கம். தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் எங்க தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ஏ ராம ராம ஏ ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்க்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம் ஐயா.
ராமநாடு ராமேஸ்வரம் பேய்கரும்பா ஏவுல்கணை அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா.
அக்கினி சிறகெடுத்து அணு ஆற்றலையே உடைத்திட்டாரு.
வெற்றிகளை குவித்தாரையா. பெரும் பாசமிகு நம்மள்களா ஏதன் பாண்டி ஏ ராமேஸ்வரம்
ஐயா அந்த தென்பான் ராமேஸ்வரம்
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
அந்த பள்ளி செல்லும் பிளந்தைக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவராம்.
கள்ளிவளம் தந்தாரையா. இளைஞர்களை கனவு காண சொன்னார் ஐயா. ஏதன் பாண்டி ஏ ராம ராம ராமநாடு ஏ ராமேஸ்வரம் ஏ படுத்திருப்பது அட பேய்க்கரம்பா அவர்தான் அப்துல் கலாம் ஐயா. பின் மீது கனகே வீணா தமிழக மண் மீது புகழ்ந்து வீணா. பின் மீது அங்கே வானத்தில கனைய வீணா தமிழக மண் மீது புகழ்ந்து வீணா. தென்பாண்டி ராம ராம ராமநாடு ஏ ராமேஸ்வரம் படுத்திருப்பது ஏ பேய்க்கரும்பா அப்துல் கலாம்.
மாநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்கரும்பான்.
அப்துல் கலாமுக்கே இந்த நிலைமை என்ன, நான் என்ன செய்ய? இதுவே இடியப்பம்னா கத்திருப்பாங்க. இந்த இடியப்பம்ட்டேன். Tirupati tractor workers works Thennampatti bypass நாள் ரோடு வடமதுரை அனைத்து டிராக்டர்களுக்கும் சிறந்த முறையில் பழுது நீக்கப்படும். எனக்காக அம்பளிப்பு. ஏய் இதுவா இதுவா?
இருநூறு இருநூறு
ஆ எவ்வளோ என் கொடுத்துட்டியா? டியூட்டியில் கரெக்டாரு. சிபி டிரான்ஸ்போர்ட் முருகன் துணை வடமதுரை மணி ஆனந்த் கோகுல் பாலன் மணி முப்பட்டு பேர் சேர்ந்து நூறு ரூபாயா? சரி விடு, என் தம்பிகளை மன்னிக்கிறேன். இல்லை இந்த பேப்பர்லாம் எங்கே எடுத்தாங்க? என்றும் தீராத காதல். ஆல்ரெடி பண்ண சொல்றேன். என்றும் தீராத காதல். டிரைவிங் பண்ணும்போது மண்டி போடுவேன். டிரைவிங் ஜிபி கோபால் கோபி சார்பாக ஐம்பது ரூபாயா? இதை வச்சு நான் கஞ்சி ஊத்த. வடமதுரை டெய்லர் கோபி சார்பாக இருநூத்தி ஒன்று.
ஜெயக்குமார் டெய்லர் வடமதுரை இருநூத்தி ஒன்று. கரிவாடம் செட்டிப்பட்டி ஜேஜிபி ஆபரேட் வீரமணி பரத் சபரி லட்சுமணன் சார்பாக நானூறு. சரி, நானூறுக்கு பக்காடி லெமன் எடுத்து கொடு. ரைட்டு, வர வர பிளாக்கில் சரக்கு ஓட்டுற மாதிரி ஆகி போச்சாடா. எல்லா சட்டையும் உள்ளே வச்சுக்கிருவேன். அத்தி அத்திப்பட்டி குளம் செல்வராஜ் சார்பாக ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா புகழை பாடியதற்காக ரூபாய் நூத்தி ஒன்று. நன்றி ப்ரோ. கொஞ்ச நேரம் பெண்டிங் வச்சுட்டு அப்புறம் வா, பொழுதனைக்கு வரக்கூடாது. எஸ்கே சுந்தராம் மகன் எஸ்கே சிவபெருமாள் எஸ்கே சக்கரை செட்டியார் குடும்பம் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. நன்றி உறவுகளே. எல்லா ஜாமியும் உங்களுக்கு தெரியும். இங்கே இருக்கக்கூடிய முத்தாலம்மே, இந்த மாரியம்மே, எல்லா ஜாமியினோட வரலாறு அந்தந்த கிராமத்துக்கு தெரியும். பதினெட்டாம் படியா எல்லா மக்கள்கிட்டையும் அந்த கேள்வி இருக்கு. பதினெட்டாம் படியா அந்த கதவை மட்டும் வருஷத்துக்கு ஒரு நாள் ஏன் திறக்கிறாங்க? இது நிறைய பேத்துக்கு தெரியல. இந்த பதினெட்டாம் படியா அழகர் கோயிலுக்கு போன எங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருந்தா கை தூக்குங்க. எனக்கு குலசாமி அதேன் தம்பி, அந்த கதவு எதுக்குற அடைச்சு கிடக்கு? அதுல ஒருத்தன் கேட்டேன், அவன் அகராதி மயிரா சொன்னேன், சாவியை தொலைச்சு விட்டாங்கன்னு. அதெல்லாம் சொல்லவே கூடாது, படி ராஸ்கல் கோமியம் உண்டை. அது இல்லை, இப்ப சொல்றேன், எல்லாரும் செல்ல எடுத்துக்கலாம். அப்ப தீவாரணை காட்டும் போது பூஜாரி ஒரு சத்தம் கொடுப்பார். யார் யார் கேட்டிருக்க? கருப்பு அப்படின்னு சொல்லுவார்ல, அதை சொல்லித்தான் தீவாரணை காட்டுவார். ஏன் கருப்பு அப்படின்னு சொல்றாருன்னா, பதினெட்டு லாடர்கள் பதினெட்டு மந்திரவாதிகளும் மலையாள நாட்டிலிருந்து வந்து இந்த அழகுமலை வனக்காட்டை மந்திரம் பண்ணும் போது பதினெட்டு லாடர்களையும் படிக்கட்டாக்குனேன் பதினெட்டாம் படியா. அந்த பதினெட்டு லாடர்களையும் எந்திரிக்க கூடாதுன்னு கருப்பேன் அருவாளோட அந்த பதினெட்டு பேரை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்பத்தான் பூசாரி வெளியே நின்று கதவுக்கு வெளியே கருப்பு அப்படி திரும்புவார். ஆறா முனியசாமியாடா, கொத்தனார் வேலையில ஒழுங்கா பாடுறா, சித்தால எதுவும் லைன் பண்ண உன்னை வெட்டி வரும்டா, சரி நல்லா இரு போடா, திருப்பி அங்கே பார்த்துருவார். அதனாலதான் சத்தம் கொடுக்கிறார்கள். பதினெட்டு மந்திரவாதியும் கவனித்துக் கொண்டிருக்கிறா பதினெட்டாம் படியா. இந்த பதினெட்டாம் படியா தமிழ்நாட்டில் பிறந்துச்சா? கிடையாது. அது எங்க பிறந்துச்சு? எப்படி தமிழ்நாட்டில் இத்தனை ஆலயங்கள் இருக்கும் போது எதற்காக அழகர் கோயில நாடி வரணும் பதினெட்டாம் படியா?
கருப்பு இங்க இருக்கேன். இப்ப கருப்பனுடைய வரலாறை சொல்லி கூப்பிட போறேன். துடியா இங்க கருப்பனும் இங்க இருக்கக்கூடிய எல்லா சாமியும், இந்த மு முடிமலை ஆண்டி, முத்தாலம்மே, மாரியம்மே, இது எல்லாமே துடியா இருக்கா. அண்ணே வந்துடுவேன் கருப்பேன். அண்ணே வந்துட்டா சும்மா நிக்க மாட்டேன், தங்கச்சியை தேடுவேன். மலையாள நாடை விட்டு வந்தவனையே தங்கச்சியை பூரா ஏழு கன்னிமார்கள், முத்துமாரி, முத்தாலம்மே, தீர்த்தக்கரா, பொன்றாக்கு, காளியத்தா, பத்திரகாளி, இதுக்கு பூரா அன்னை இல்லாத மலையாள நாட்டில் நாங்க இருக்க மாட்டேன்னு வந்ததுதான் இந்த சாமி பூரா. அன்னை வரப்போறேன், தங்கச்சியை தேடுவேன், தங்கச்சி வரப்போகுது. எக்கோ வச்சு கொஞ்சம் சார் போய் கருப்பனுடைய வரலாறை சொல்ல போறேன். எத்தனை சாமி வருதுன்னு பார்க்குறேன். அதே மாதிரி இந்த இளைஞர்கள் யூடியூப்புல முகம் தெரியும்னு எவனாவது ஆடினேன்னா செப்பை இறக்கே விடுவேன். ஆடினவே அங்கிட்ட ஆட மாட்டேன், இங்கே தான்டா வர்றேன். கேமராட்ட வந்திருந்தா கேமராட்ட அவங்க தள்ளுங்க போறோம், கேமரா லென்ஸ் தெரியல இவன். அப்படி வந்தா என்ன பண்றீங்கன்னா ஊசியை வச்சு குத்தி விடுங்கடாய். இன்னைக்கு தாண்டா சாண்டை தூக்கிட்டு ஓட போறாங்க அவங்க. கருப்பு ஹலோ ஹலோ, இன்னும் கொஞ்சம் சார் போய் ஹலோ. இந்த இதை இந்த வர்ணிப்பை எல்லாரும் உங்க மனசு நோகி உங்க கஷ்டங்களை நினைச்சு இந்த சாமியை மட்டும் நினைங்களேன், உங்களை அறியாம கண்ணீர் வரும். இல்லைன்னா உடம்பு புல்லரிக்கும். அப்படி அடிச்சுட்டா நீ ஆடிரு, சாமி ஓன்ட்ட வந்துடும். இன்னையிலேருந்து உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. இது உண்மை. நான் பப்புன்னு வேஷம் போடுறது அது வேற விஷயம், இது எங்கள் தொழில். என் தொழிலே கோமாளி வேஷம்தான். ஆனால் நாங்கள் பரம்பரை கோடாங்க. ஆடாத சாமியை ஆடும்னு அதுக்குத்தான் உள்ள சொல்லுவேன். இப்போ பதினெட்டாம் படியான வரலாறை சொல்ல போகிறேன். இந்த ஊரில் கண்டிப்பாக கருப்பேன் இருக்கேன். இப்போ வர போகிறேன். ஸ்டாண்டை தூக்கிட்டு ஓடணும். இங்கே இருக்க ஆள் ஊரா கம்பிக்குள்ளேயே கடந்துக்க கட்டலா கண்ட மாதிரி. ஹலோ ஏப்பாப்பா, ஃபோன் பேசணும் போதும், அங்கிட்டு போ. இந்நேரத்தில் என்ன போன் வருது கப்ளிங்க? சைடில் இருக்க எல்லாரும் உட்காரு, அவளை தான் சொல்ல முடியும். நான் உட்கார உட்காருன்னு சொல்ல நாளை பொண்ணு என்னையும் அங்கிட்டு போய் கோத்தாவன் வரட்டும்டா பொழப்பமுடான்னுவேன். பூரா என் தம்பியை என்ன பண்ணுவேன், என் தம்பியை இவ்வளோ தூரம் வந்ததே உங்கள் பாதம் தொட்டு நன்றிப்பா எல்லாத்துக்கும். அவ்வளோதான். என் தம்பி என் தம்பியை நல்லா இருக்கணும். எங்கள் அன்னைங்க பூரா இடம் பிடிச்சிக்கிச்சு எங்கிட்டு. எங்கள் ஆத்தாக்கா பூரா இங்கே வாரு, பொம்பளை ஆளுக்கு ஆத்தா உன் நினப்பு பூரா வீட்டில் தானே இருக்கேன். பிரித்து கசியுதா, சுச்சியை போட்டு விட்டோமா, மாவு புளிச்சிருச்சா, இதில் நிறைய பொம்பளைய புருஷனை தேடும். எங்கே அந்த காளி புயலை காணா, அவன் பாட்டுக்கு எங்கிட்டு பாஞ்சிருவானா விதி. எடி ஹலோ ஹலோ, அமைதியா இருங்க. இலை முண்டை நீ ஏறுறான், இவன் வேற வெத்தலையை போட்டுக்கிட்டு கபட்டுக்குள்ளே துப்பிட்டு இருப்பேன். ஹலோ, வடக்கே வளநாடு பழி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி ஆறாம் பள்ளிக்கோட்டை ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம், அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகு விளையக்கூடிய செல்வஞ்செழிப்பாருக்குடா மலையாள சீமை. அந்த மலையாள நாட்டை அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அந்த நாட்டு சாமி அங்க தொட்டி கட்ட மறுக்குது. அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப மலையாளத்து மக்கள் எல்லாம் நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த அரசனுக்கு இந்த சாமி ஊரா கண்ணு இருக்கா கண்ணுலையா, ஒரு வாரிசு தரமாட்டுது என்று மண்ணவாரி தூத்தி திட்டி தீக்குதுடா மலையாள நாட்டு சாமிய மலையாள நாட்டு மக்கள் எல்லாம். அப்ப காசி நல்ல மாநகரம், காசி மாநகரத்துல காசி விஸ்வநாதே சிவனுடைய அருளோடு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைய பெத்தெடுக்க இந்த விஷயம் அறிந்த மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு வாரிசா தாடா என்று சொல்லி கண்கலங்கி மண்டி போட்டு மடிப்பிச்ச கேட்கிறேன் மலையாளத்து அரசே. அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் விவரம் தெரிஞ்சு ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தாரவாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளையும் நான் மனதார தாரவாக்குறேன். இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி தரவாத்தேன் காசி விஸ்வநாதன். இந்த அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு வந்த நேரம் மலையாள நாட்டு மக்களுக்கு அங்க சந்தோஷம் பொறுக்கலே. வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குதுடா அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த அறுபது பிள்ளைய வளர வளர முப்போகும் விளைஞ்சு செல்வஞ்செழி பறந்த மலையாள சீமை பத்தி எரியுது, நாடு பஞ்ச நாடாகுதப்பு.
இந்த விஷயம் அறிந்த மலையாளத்து அரசே, நம்ம பாட்டங்க காலத்திலிருந்து இந்த பஞ்ச வந்ததில்லை. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிரும், அங்கே பேச விடாம கோடாங்கிய வாய கட்டி போறோம். அப்ப மலையாள அரசே, அப்ப இந்த குறி சொல்ல இனி நாட்டுல ஆளு இல்லையா? அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாளு பண்ணி அதிகாலை ஆறு மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்கையில அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதே தாரவாத்து கொடுத்த அறுபது பிள்ளையும் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து உருமாறி ஒத்த புள்ளைய அணைக்குதுடா. இவன் பொல்லா கருப்புடா, இவன் ஆரடி வெங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் இவன் கட்டு கடங்க மாட்டான். இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு புரு என்று சொல்லி பாக்கு மரம் பொழந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தான் என் கருப்பனு பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பேஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. என் கரை புரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பேன் பெட்டிய வருதுடா தன்னந்தனியா கீநாட்டுக்கு ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாடு தமிழ்நாடு போய் நான் எந்த திசையில உக்காந்து நான் எந்த மக்களை காக்க போறேன்? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு மந்திரவாதியும் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செய்ய வருங்காலம் மலட்டாட்டு தண்ணில இறங்குன என் கருப்பெம்பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கிட்ட. அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியாய். உனக்கு ரோஜா மங்கிருச்சா கருப்பு என்ன நினைக்கிற? இல்ல உன் ஆடுன்னு அருவா மலங்கிருச்சா? உனக்கு ரோஜா இருக்கா இல்லையான்னு இந்த நாட்டு மக்க மகிமையா அறியணுமுடா. என் பதினெட்டாம் படியா என் துண்டி கருப்பு நார வரக்கல என் பொண்ணு நாப்பத்தெட்டு மடக்காவ கரண்டா உன் கச்ச கணக்குதாடா. ஏன் இந்த தாமதம்? அண்ணே வந்து நேரமாச்சு, தங்கச்சிய தேடுறேன். இந்த கூட்டத்தில் எந்த பத்தினி மேல குடியிருக்க என் முத்தாளம்மனும் மாரியம்மனும் என் காளி அம்மா பத்திரகாளி என் தீர்த்தக்கர புன்றாக்கு உனக்கு பேரு வச்சது உண்மையானா கொஞ்ச நேரம் நீ என் திரி. அது ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள இந்த கரிவாடஞ்செட்டிப்பட்டியில குடிக்க உரலில்லே. பாட்டங்க காலத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பெரங்கோடியாக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி இந்த ஊருல அம்மா ஆண்டு போயிரமுன்னு பன்னிரண்டு வருஷம் பாராமலையிலே கரிவாடன் செட்டிப்பட்டியில பன்னிரண்டு வருஷம் உங்க பாட்டெங்கே குடிச ஓட்ட நாளையில பாராமலையிலே இந்த நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி பிள்ளைகளை கூட்டி நம்ம கிளவி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க முடிமலை ஆண்டிய. அப்போ ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இந்த முடிமலை ஆண்டி கூட உள்ளறங்கி இங்க தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலு கீரை ஒடுங்கி இந்த மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை ஒடுங்கி புள்ள வளர்க்குறாடா. வீரம் பத்தலையடா இந்த முடிமலையானுக்கு வீரம் பத்தலையடா, நீ ரோஜாக்கார சாமிடா, இந்த மக்க தாண்டா உன்னைய பார்த்து பயப்படணும். கொஞ்ச நேரம் அந்த கூட்டத்தில எந்த குதிரைடா, இந்த கூட்டத்தில உனக்கு சொந்த குதிரை. அது நலையில உங்க கிழவன் கிழவி ஓடையில இந்த முடிமலையானுக்கும் இந்த முத்தாலம்மனுக்கும் மாரியம்மனுக்கும் உங்க கிழவன் நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை சாமானும் வாங்கக்கூடாதுன்னு இந்த சாமிக்கு பூரா அப்ப கிளவி சொன்னுச்சா, நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் நம்ம சாமிக்கு வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே இந்த கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அங்க கணத்த நல்ல நெல்லு முட பாறை ஏத்தி இந்த முடிமலையானுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டியே மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் மதுரை மீனாட்சி பட்டணம் போய் நம்ம கிழவன் அங்கே தாளம் பூ அசத்துக்கு நம்ம கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீரம் வாசத்துக்கும் இந்த முத்தாளம்மனுக்கு அன்னக்கல்லு ரோட்டுக்கு வாடாடே. அங்கே தேங்காய் வளத்துக்கு கிழவேன் டேய் கிழவா கிழட்டு பயில எந்திரிடா. அங்கே தேங்காய் வளத்துக்கும் கிழவன் தேரு முட்டி வீதிக்கும் இந்த முடிமலையானுக்கு கோட்டு பெருமாளுக்கு இந்த ஆண்டி சாமிக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளையம் ரோட்டுக்கு அங்க பூப்பாரம் தானே ஆத்தி இந்த ஆண்டி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஓட்டிய மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரும்போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த பூ அடக்கி இந்த பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசில அந்நிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் கருப்பனையும் முத்துமாரியும் முத்தாளம்மனும் காலாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். இந்த சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டா வாடாடே. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா வாடாடே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா ஆண்டி சாமி விச்சருவா. நீ ரோசாக்காரன் தானடா, ஏன் வயசாகி போச்சா?
கருப்பா
வயசாகி போச்சா? எந்திரிச்சு விளையாடு. வயசாயிருச்சா? கச்சா கணக்கு தானா? எந்திரிச்சாடுறா கருப்பு. வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் என் ஆண்டி சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா.